Dharmapuri மாவட்டம் காரிமங்கலம் திமுக மேற்கு மாவட்ட அலுவலகத்தில் திமுக செயற்குழு கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் எவரெஸ்ட் நரேஷ்குமார், palacode சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் அரியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் தருமபுரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பழனியப்பன் அவர்கள் கலந்து கொண்டு தமிழக முதல்வர் மாமல்லாபுரத்தில் நடைபெற்ற என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பயிற்சிக் கூட்டத்தில் வழங்கிய ஆலோசனைகள் குறித்தும், SIR திருத்தத்தை வரும் 4ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்துவது குறித்தும், கழக இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாள் விழாவினை எளியோரின் எழுச்சி நாளாக கொண்டாடுவது குறித்தும் ஆலோசனைகள் வழங்கி சிறப்புரை ஆற்றினார். இக்கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் சூடப்பட்டி சுப்பிரமணி, சத்தியமூர்த்தி, மாவட்ட நிர்வாகிகள் ராஜகுமாரி, முருகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாசலம், பொதுக்குழு உறுப்பினர்கள் லட்சுமணன், குட்டி, மோகன், ஒன்றிய கழக செயலாளர்கள் அன்பழகன், முனியப்பன், ஆனந்தன், கோபால், கண்ணபெருமாள், அடிலம் அன்பழகன், மாது, பிரபுராஜசேகர், சக்திவேல், நெப்போலியன், சிவபிரகாசம், முத்துக்குமார், சரவணன், பேரூர் கழக செயலாளர்கள் PK. Murali, Venkatesan, Srinivasan, Jayachandran, மோகன், கௌதமன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.